கண்ணீர் மல்க கேட்குவாங்க, எனக்கு ஒரு அடி எடுத்து வச்சானே அழிஞ்சிடுறேம்மா, என்னை அழிக்கிறதுக்காக நிறைய பேர் எனக்கு நிறைய பண்டி வச்சிட்டாங்க, நிறைய செய்வனை பண்ணி வச்சிட்டாங்க, என்னால் ஒரு தொழிலை கூட முன்னேற முடியல, நான் கொடிகட்டி பிறந்த என்னுடைய தொழில் அப்படின்றவங்களுக்கு அம்பாள் மிகப்பெரிய சக்தியாக எழுவாள். அமாவாசை இரவு மிகப்பெரிய சக்தியா வருவேன்னு சொல்வா. அதாவது என் பிள்ளைகள் எப்பேற்பட்ட அசுர வேதங்களால் கட்டிருக்கப்பட்டிருந்தாலும் செய்வினையால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அன்றைய இரவு நான் எருமை மீது 8 கரம் கொண்டு வருவேன். என் பிள்ளைகளினுடைய வினைகளையும் தீய சக்திகளையும் வேறறுத்து சம்கார ரூபிணியாக காட்சி தந்து நான் மீண்டும் அமர்வேன். அதற்கான எனக்கு பாலபிஷேகம் கொடுத்து என்னை சாந்தி செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்வார். தன்னுடைய பிள்ளைகள் அமாவாசை நாள் இங்கே இரவு வந்தவுடன் ஆயிரக்கணக்கான பிள்ளைகளினுடைய தீய சக்திகளையும் அவர்களினுடைய வாழ்க்கையும் மாற்றி அமைக்கக்கூடிய அந்த இரவு அம்பாள் மிகப்பெரிய ருத்ரநாயகியாக அமர்ந்து மீண்டும் அந்த கோபத்திலிருந்து அம்பாள் மாறுறதுக்காக அவளுக்கு பாலபிஷேகம் நடக்கும். அந்த பாலபிஷேகம் கொடுக்கக்கூடியவர்களுக்கு அந்த கோபத்தை அடக்கக்கூடிய சக்தியும் எதிரிகளை அடக்கக்கூடிய சக்தியும் வந்தடையும் அப்படின்னு சொன்னதுதான் இந்த மேச்சேரி தாய். சாதாரண சக்தி கிடையாது. வருகின்ற 22ஆம் தேதி நைட்டு நடக்கக்கூடிய அம்பாவினுடைய குருதி பூஜை அவ்வளோ பெரிய ஒரு சக்தி.